என்ன ஊதுறீங்க? பலூன் ஊத தெரியுமா? பலூன் ஊத தெரியுமா? அழகா ஊதுற. யாரும்மா சொல்லி கொடுத்தா பலூன் ஊத? ஐ, அம்மாவா?
அம்மா.
உனக்கு யார் ரொம்ப பிடிக்கும்? ம், பெருசா ஊதுங்க. ம், ஊதுங்க பெருசா. ஐ, காமி. ஐ, காவியா ஊதிட்டு டான்ஸ் ஆடுறீங்களா? ஐ, ஆ,
நம்ம போகுது.
டமால்னு வெடிச்சிருமா இந்த பலூன்?
கலர்.
காவியா, இந்த பலூன் என்ன கலரு?
ஆரஞ்சு கலர்.
ஆரஞ்சு கலரா?
ம்.
ம், சூப்பர். உனக்கு பிடிக்குமா?
அண்ணி.
ம், என்னம்மா கெட்டணுமா? ஐ, விளையாடுறீங்களா பலூன் தூக்கி போட்டு? ஐ ஆ, சூப்பராக அடிக்கிற காவியா. ஐ ஐ ஐ, விழுந்துற. பாய் சொல்லுங்க காவியா. ம், ரொம்ப விழுந்துட்டியா?